வணக்கம் நண்பர்களே, இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை 1 கிராம் 6795 ரூபாய், 8 கிராம் 54,360 ரூபாய், 10 கிராம் 67,950 ரூபாய். thangam vilai நேற்றைய விலையை விட இன்று கிராம் ஒன்றுக்கு 90 ரூபாய் அதிகரித்து உள்ளது. சவரன் ஒன்றுக்கு 720 ரூபாயும் 10 கிராம் தங்கத்துக்கு 900 ரூபாயும் அதிகரித்து உள்ளது. இன்றைய வெள்ளி விலையை பார்க்கலாம். 1 கிராம் 87 ரூபாய், 1 கிலோ பார் வெள்ளி 87,000 ரூபாய். வெள்ளி நேற்றைய விலையை விட கிராம் ஒன்றுக்கு 2 ரூபாயும் 1 கிலோவிற்கு 2000 ரூபாயும் அதிகரித்து உள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.